Hi friends, Uma Virundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து சாதமும் அது தொட்டுக்கறதுக்கு வந்து ஒரு எள்ளு சட்னியும் தான் பார்க்க போகிறோம். சத்தான ரெசிபி இது. திருநெல்வேலியில் வந்து ரொம்ப ஃபேமஸான டிஷ்ஷுங்க. இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு நம்ம சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு உடச்ச கருப்பு உளுந்து அதை எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு உளுந்தை வந்து நம்ம வறுத்துக்கலாம். கொஞ்சம் மணம் வர வரைக்கும் வறுத்திங்கன்னா போதும், ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ நல்லா மணம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ வந்து இதை வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அரிசி கூட சேர்த்திக்கலாம். நம்ம அரிசி உளுந்து ரெண்டையுமே வந்து ஊற வச்சு செய்ய போகிறது இல்லைங்க. இதை வந்து ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு தண்ணி எல்லாத்தையும் சுத்தமாக வடிச்சிட்டு டைரெக்டாக குக்கரில் போட்டு நம்ம செய்ய போகிறோம். நம்ம ஊற வச்சுட்டு செஞ்சோம் அப்படின்னா அந்த உளுந்து இருக்கிற பொட்டெல்லாம் வந்து வெளியே வந்துருங்க. அதனால் ஊற வைக்காமல் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். இந்த சாதம் குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூட வந்து மூணு பல் பூண்டு, ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகம், அப்புறம் வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுட்டு உப்பு ஒரு டீஸ்பூன் இப்போதைக்கு போட்டுக்கலாம். பத்தலைன்னா மேலே சேர்த்திக்கலாங்க. இந்த டம்ளரில் தான் நம்ம அரிசி மெஷர் பண்ணோம். ரெண்டு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் உளுந்ததுனால மொத்தம் வந்து ஒம்பது டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஒன்றுக்கு மூணு கணக்கு வச்சுங்க. உங்களுக்கு வந்து பொழு பொழுன்னு வேணும்னா தண்ணியோட அளவை கம்மி பண்ணிக்கலாம். இப்போ வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு கையளவுக்கு தேங்காய் பூ போட்டுட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபைனலாக வந்து இதுக்கு நல்லெண்ணெய் தான் வந்து சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு வந்து அப்படியே ஒரு டீஸ்பூன் போட்டோம். இப்போ கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது. அதனால் மறுபடியும் ஒரு டீஸ்பூன் உப்பு வந்து நான் சேர்த்துறேன். நீ குக்கர் மூடி போட்டு நம்ம வந்து வெயிட் வந்து போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு சுவிட்ச் ஆஃப் பண்ணிங்கன்னா நமக்கு சாதம் ரெடி ஆயிடும். இது ரெடி ஆகிட்டு இருக்கிறக்குள்ளே நம்ம elluchutney ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கப்பில் எள் எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் சூடான கடாயில் ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்படியே லேசாக வறுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது பொ நல்லா பொரிஞ்சு வந்துடும். கருகிற வரைக்கும் விட வேண்டாங்க. நல்லா படப்படன்னு பொரிய ஆரம்பித்தோடனே இதை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இந்த சாதத்துக்கு இந்த சட்னி வந்து ஒரு சூப்பரான காம்போவாக இருக்கும். இப்போ இது நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு அது கூட வந்து பூண்டு ஒரு ரெண்டு பல் பூண்டு, ஒரு வரமிளகா, கம்மியாக தான் நம்ம எள்ளு எடுத்துருக்கோம், அதனால் இது கரெக்டாக இருக்குங்க. அதை ஒரு வதக்கு வதக்கிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கோங்க. நம்ம வறுத்து வச்ச எள்ளு அதையும் போட்டுக்கலாம். உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அதையும் போட்டுட்டு கால் மூடி தேங்காய் பூ அதையும் போட்டுக்கலாங்க. ஒரு சின்ன கொட்டை புளி அதையும் போட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். லேசாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியான பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எள்ளு வந்து எலும்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நிறைய கால்சியம் இருக்குது. இந்த எள்ளு துவையலுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் துவையல் செய்யலாம். எந்த சட்னி வகைகள் வேணாலும் செய்யலாங்க. இந்த உளுந்து சாதத்துக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ப்ரெஷர்லாம் நல்லா போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சாதம் வந்து நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நம்ம ஊற வைக்கவெல்லாம் இல்லை, இருந்தாலும் நல்லா மெது மெதுன்னு நமக்கு வந்து சாதம் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு சாதம் உதிரி உதிரியாக வேணும்னா ரெண்டு டம்ளர் தண்ணியாக நீங்கள் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஆனால் இதுவே சாப்பிட்றதுக்கு வந்து நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க இந்த அளவுக்கு தண்ணி வச்சோன்னா.
இந்த உளுந்து சாதத்தை வேற ஒரு மெத்தடில் எப்படி செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, தாளிப்பு கொடுத்து வெங்காயம்லாம் போட்டு நம்ம தாளித்து செஞ்சோம் அப்படின்னா அரிசியும் பருப்பு டைப்பில் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம், சட்னி இல்லாமல். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.